அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எதிரியுடைய மாந்திரிகரோ அல்லது எதிரியோ உங்களுக்கு எந்த வகையான கட்டு போட்டிருந்தாலும் சரி, செய்வன கட்டு போட்டாங்க, பில்லி சுனியை கட்டு போட்டாங்க, தொழில் முடக்கமா, குடும்ப பிரச்சனையா, எந்த வகையான கட்டு போட்டிருந்தாலும் சரி, ஏவல் கட்டு போட்டிருந்தாலும், மயான சாம்பல் வச்சு கட்டு போடுறது, மை கட்டு, இந்த மாதிரி எத்தனை வகையான கட்டுகள் உங்கள் மேலே போட்டிருந்தாலுமே இந்த வித்தையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க போடக்கூடிய அத்தனை வகையான கட்டுமே பொடி பொடியாகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை, சரிங்களா? வளர்பிறை வியாழக்கிழமை இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை தாயத்துக்குள்ளே போடக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டரை இன்ச் அகலத்தில் நீளம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கங்க. அந்த எந்திரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதுங்க. பிழை இல்லாமல் எழுதிட்டு எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி பிராண பிரதிஷ்டை ச கட்டாயமாக செய்யணும். செய்து முடித்த பிறகு பால், தேன் முதலியவற்றால் நம்ம வழக்கமாக சொல்லுவீங்களா, நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஐந்து பொருட்களால், ஐந்து விதமான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணணும். சரிங்களா? அபிஷேகம் பண்ணிட்டு ஈரம் துடைத்து எந்திரத்திற்கு வாசனை திரவியங்கள் சாற்றுங்க. மல்லிகை அத்தர், ஜவ்வாது, புனுகு, இந்த மாதிரியான வாசனை அத்தர் சாற்றி அதை வந்து ஒரு தாம்பழத்தட்டில் வைங்க. தூப தீப ஆராதனையோட ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தி வைத்து சாம்பராணி புகைத்து தூப தீப ஆராதனையோட பால், பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், அவல், பொரிகடலை முதலியவ படையல் வைக்கணும். முதலிய படையல் வைக்கணும். வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் மூணு நாள் நீங்கள் ஜபிக்கணும். மூணு நாள் ஜபிச்சிங்க அப்படின்னா போதுமானது. இந்த தாயத்து உங்கள் கையில் இருந்தால் எப்பேற்பட்ட மந்திரவாதி என்ன செய்தாலுமே, இல்லை எதிரிகள் என்ன பிரச்சனையும் உங்களுக்கு செய்தாலுமே, ஏன்னா ஒருத்தங்க கிளைண்ட்டு கூட கேட்டிருந்தாங்க, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த முட்டை மாந்திரீகம் இந்த மற்ற விஷயங்களை வச்சு எதிரிகள் நமக்கு செஞ்சுட்டா எப்படிங்க அதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு. ஏன்னா கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, முட்டை மாந்திரிகமோ இந்த சண்டாள குருவோ மற்றவங்க நமக்கு செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த தாயத்தை உங்கள் கையில் இருந்தாலே அந்த கட்டுகள் அத்தனையும் தானாகவே உடஞ்சிரும், பொடி பொடியாக போயிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு முறை. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓமரை அச்சாரம் உச்சியும் உள்ளங்காலும் காக்க கட்டினேன். ஆமரை அச்சாரம் அரையும் மார்பும் ஆகாயம் பூமியும் காக்க கட்டினேன். ஓம் நமசிவய என்ற அச்சாரம் நான்கு திசையும் பதினாறு கோணமும் உள்ளும் புறமும் உடலும் உயிரும் காக்க கட்டினேன். ஓம் நமசிவய.
மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். ஓம் அரை அச்சாரம் உச்சியும் உள்ளங்காலும் காக்க கட்டினேன், ஆவரை அச்சாரம் அரையும் மார்பும் ஆகாயமும் பூமியும் காக்க கட்டினேன், ஓம் நமசிவ என்ற அச்சாரம் நான்கு திசையும் பதினாறு கோணமும் உள்ளும் புறமும் உடலும் உயிரும் காக்க கட்டினேன், ஓம் நமசிவய. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு வீதம் மூணு நாளைக்கு ஜபிக்கணும். இது வந்து உடல் கட்டு மந்திரமாகவும் நீங்கள் பயன்படுத்த முடியும். இதை வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவுகளையும் சொல்லி வந்திருக்கோம். சரிங்களா? உடல் கட்டு மந்திரமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு எந்த மாந்திரிகர் என்ன செய்தாலுமே அது உங்களை பாதிக்காத மாதிரி திருப்பி விடக்கூடிய வேலையாகவும் இதை செய்ய முடியும். நிறைய சூட்சமங்கள் இந்த மந்திரங்கள்லேயே இருக்குது. இதை வந்து நீங்கள் வெள்ளி அல்லது தங்கத்தாயத்தில் அடைச்சி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா குறைந்தது பன்னிரெண்டு வருடம் உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதமான முறை. செம்பு தாயத்தில் போடுறதை விட வெள்ளி அல்லது தங்கத்தாயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்கி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா பன்னிரெண்டு வருடங்கள் எந்தவித மாந்திரிகராலும் உங்களை கட்ட முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான சக்தியை தரும் உங்களுக்கு. சரிங்களா? இது கூட வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குங்கிலியம், வெள்ளருக்கு வேர். சரிங்களா? வெண்குங்குளியம் அல்லது கருப்பு குங்குளியம், இல்லை ரெண்டுமே சேர்த்து வச்சாலும் சரி, அது கூட வெள்ளருக்கு வேர் வைங்க. வேர் வெள்ளருக்கு வேர் வைத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளருக்கு வேர், வெண்குங்குளியம், கருங்குங்குளியம். இந்த குங்குளியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குங்குளியம் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த பொருட்களை வாங்கி அதை கூட வெள்ளருக்கு வேர் கூட சேர்த்து வச்சிங்க அப்படின்னா போதுமானது. தங்கம் அல்லது வெள்ளித்தாயத்தில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பன்னிரெண்டு வருடங்கள் எந்த மாந்திரிகர் என்ன செய்தாலும் சரி, இல்லை எதிரிகள் உங்களுக்கு வந்து முட்டை மாந்திரிகத்திலிருந்து எந்த மாந்திரிகம் பயன்படுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்யாது. செய்தவங்களுக்கு திரும்ப தாக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு முறை. இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.